Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Chimney எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய Chimney Faber கம்பெனியோடது. இருபத்தி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும்னு கம்பெனியில் சொல்லியிருக்கிறாங்க. வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த லிக்விட் எங்கள் அக்கா வீட்டிலையே செய்கிறாங்க. இது பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. கிச்சன் டாப், Chimney, எண்ணெய் பிசுக்கு இருக்கிற எந்த ஏரியா வேணாலும் ரொம்பவே நல்லா க்ளீன் பண்ணுது. பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. மட்டன் சிக்கன் எல்லாம் செஞ்சோம்னா அந்த கவுச்சி வாசம் வரும், அதையும் ரொம்பவே சுத்தமாக க்ளீன் பண்ணிடுது. இந்த லிக்விடில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த லிக்விட் யூஸ் பண்ணுறதுனால கைக்கு எதுவுமே ஆகாது, ரொம்பவே நல்லா இருக்குது. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரப் எடுத்துக்கலாம். கிச்சன் டாப், Chimney எல்லாம் தேய்ச்சி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க, இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஆர்ஓ வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். இந்த அளவுக்கு அதுலேயே அளவு கொடுத்துருக்குறாங்க, அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ மூடியை போட்டு விட்டுடலாம். மூடியில் ஒரு பக்கத்தை இந்த டியூப்போட ஒரு பக்கத்தை கனெக்ட் பண்ணிடலாம். இன்னொரு பக்கத்தை சிம்னியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். சிம்னியோட ரைட் கார்னரில் ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை எடுத்தோம்னா அதில் ஹோல் இருக்கும், அதன் மூலமாக இதையே மாட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த பட்டனை கழட்டி எடுத்தாச்சு. இதையே பத்திரமா வச்சுக்கணும்னு கம்பெனியில் சொல்லியிருக்கிறாங்க. தொலைச்சிட்டோம்னா கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த டியூப்பை இப்போ அந்த ஹோல் வழியாக மாட்டி விட்டுறலாம். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுறலாம். சிம்னியில் ஸ்ட்ரீமிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆட்டோ சென்சாருங்கிறதுனால கையை அசைச்சோம்னா Chimney on ஆகிக்கும். இந்த ஸ்ட்ரீமிங் ஆப்ஷனில் கையை வச்சு கொஞ்ச நேரம் விரல் வச்சு அழுத்தி பிடிச்சோம்னா ஆன் ஆகிரும். பதினஞ்சு நிமிஷத்தில் க்ளீனிங் முடிஞ்சிரும்.
நான் எப்போவுமே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பனியன் கிளாத் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆவிடுச்சு. Chimney ஆஃப் ஆகிட்டுது. இப்போ அந்த டியூப்பை கழட்டி எடுத்துடலாம். எவ்வளவு தண்ணி மிச்சம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ இதை ஊற்றிட்டு இந்த பாக்ஸையும் நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாக்ஸில் Chimney வந்து க்ளீன் பண்ணின தண்ணியெல்லாம் இதில் கலெக்ட் ஆகியிருக்கும். எண்ணெய் பிசுக்கோட இருக்கும். தான் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த தண்ணி ஊற்றிட்டு இந்த பாக்ஸையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்னியோட மற்ற பக்கத்தை எல்லாமே பனியன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். சிம்னியோட மேல் பக்கத்துலேயே எண்ணெய் பிசுக்கு நல்லாவே இருக்கும். அதையே அந்த லிக்விட் மூலமாக ஸ்க்ரப் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு பனியன் கிளாத்தில் தொடச்சி எடுத்துடலாம். நான் எப்போவுமே Chimney க்ளீன் பண்ணும்போது கேஸ் ஸ்டவ்வும் க்ளீன் பண்ணி கவுண்டர் டாப்பையும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருவேன். இந்த மாதிரி ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு பனியன் கிளாத்தில் தொடச்சோம்னா நல்லா க்ளீன் ஆகிரும். இப்போ சிம்னியோட அடிப்பக்கத்துலேயும் எண்ணெய் பிசுக்கு இந்த மாதிரி நெட்டு மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே எண்ணெய் பிசுக்கு நிறையாவே இருக்குது. இதையை கழட்டி க்ளீன் பண்ண முடியாது. அதனால் இப்படி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். கிச்சன் வைப் வச்சு விரல் உள்ளே விட்டு நல்லா நல்லா அழுத்தி தொடச்சி எடுத்துருவேன். இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு நிறையாவே இருக்கும். இந்த பாக்ஸை நல்லா கழுவியாச்சு. இதையும் தொடச்சிட்டு மாட்டி விட்டுறலாம். காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையே சிம்னியில் போட்டு விட்டாச்சு. க்ளீன் பண்ணினதுக்கப்புறமா Chimney இந்த மாதிரி இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னுடைய கிச்சன் கவுண்டர் டாப் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. க்ளீனிங்க்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்குது. என்னோடய கிச்சன் பாஸ் ஷேப்பில் இருக்கும். கவுண்டர் டாப்பில் நான் எதுவுமே வைக்க மாட்டேன். ரொம்பவே நீட்டாக இருக்குது எப்போவுமே. உங்களுக்கு என்னோடய கிச்சன் டூர் வேணும்னா சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன். என்னோடய கிச்சன் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கிச்சன் கவுண்டர் டாப் கிளீனிங் எப்படி பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.